வணக்கம் கோவை, நான் உங்க இந்து.
வணக்கம் கோவை, நான் உங்க மிர்த்து. உன்னோடு ஒரு நாள்.
அட, யாரோட தானே கேக்குறீங்க?
இந்த மண்ணோடும் இந்த மண்ணுக்கு சொந்தமான மாடுகளோடும் இந்த ரெண்டையும் விரும்புற மனுஷங்களோடையும் ஒரு நாள்.
சரி, மாடுகளோட இருந்து அப்படி என்ன தெரிஞ்சுக்க போறோம் தானே கேக்குறீங்க?
கோவை மக்களுக்கு மட்டும் இல்லாம தென்னிந்தியாவின் அடையாளமா இருக்க நம்ம காங்கேய மாடுகளோட தாங்க இருக்க போறோம்.
கம்பீரமும் வசீகரமும் சேர்ந்த இந்த மாடுகள், இவை சார்ந்து இருக்க விவசாயிகள், அவங்க எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், அதுக்கு நாம எப்படி உதவலாம், அதெல்லாம் பத்தி நாம பேசி தெரிஞ்சுக்க போறோம்.
ஏனுங்க எப்படி இந்த நிகழ்ச்சியை யார் நடத்துறாங்க?
வேற யாரு, நம்ம GoPals தான். நம்ம GoPals பத்து வருஷமா நாட்டு மாடு, அதை சார்ந்து இருக்க விவசாய தோழர்களோட சேர்ந்து பயணிச்சுட்டு வராங்க.
ஏப்ரல் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்ச்சி நம்ம கோவையில நடக்குதுங்க. நம்ம GoPals நண்பர்களோட சேர்ந்து நீங்களும் கலந்துக்குவீங்கன்னு ஆவலோட இருக்கோம்.
இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத மாதிரி நிலையான விவசாய முறையின் வேர்களை பத்தி நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். அது கூடவே இணை இல்லாத நாட்டு மாடை நாம ஏன் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேசி தெரிஞ்சுக்க இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது.
இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது மூலியமா நாட்டு மாடுகளோட நலத்துல நீங்களும் பொறுப்பேத்துக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம இதை கட்டி காத்துக்கிட்டு இருக்க விவசாய தோழர்களுக்கு தோள் கொடுக்குறீங்க.
அப்புறம் என்ன, ஏப்ரல் ஏழு ஞாயிற்றுக்கிழமை.
தேதியை குறிச்சுக்கோங்க, நம்ம கோவை மாநகரத்துல.